ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
தெய்வீக பகுதி ஐம்பத்தி ஐந்தில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி நான்கு சாகைக்கும் மீண்டு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் இன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று ஈகைக்கு எனை விதித்தாயிலை இலங்காபுரிக்குப் போகைக்கே நீ வழிகாட்டென்று போய் கடல் தீ கொழுந்த வாகைச் சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே.
KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி நான்கு சாகைக்கு மீண்டும் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இறப்பதற்கு மீண்டும் திரும்ப திரும்ப பிறப்பதற்கு அல்லாமல் வறுமையால் தளர்வுற்றவருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவி செய்வதற்கு அடியேனை விதிவிக்கவில்லையே. இலங்கை மாநகரத்திற்கு செல்வதற்கு நீ வழி காட்டு கடவாய் என்று சொன்னதும் அந்த கடலானது நெருப்பு பற்றி கொள்ளுமாறு வெற்றியுட கோதண்ட வில்லினை வளைத்தவராகிய ராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகனே, மயிலை வாகனமாக உடையவரே என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now song number fifty-four in lyrics in English.
சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் இன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று ஈகைக்கு எனை விதித்தாயிலை இலங்காபுரிக்குப் போகைக்கே நீ வழிகாட்டென்று போய் கடல் தீ கொழுந்த வாகைச் சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ.
ஓம் சரவண பவ.